Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் ஒரே மாதிரியான டிஃபன் செஞ்சு சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதே சமயத்தில் சுவையாகவும் சத்தாகவும் இருக்கணும்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் ஒரு வெங்காய பச்சடி தொட்டுக்கிட்டே சாப்பிட்லாம். வெங்காயம் கட் பண்ணக்கூட டைம் இல்லைன்னா ஜஸ்ட்டு தயிரில் சர்க்கரையோ இல்லை உப்போ போட்டு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். இப்போ சப்பாத்தியை ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரொம்ப சத்தாக செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அகலமான ஒரு பேஷன் எடுத்துக்கலாம். அதில் அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ண பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். நூறு கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு வடிகட்டி சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் ஊறணும். அதுக்கு மேலே ஊறினாலும் தவறில்லை, நீங்கள் ஒரு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க. குறைவான நேரம் ஊறி இருந்ததுன்னா பாசிப்பருப்பு ஹார்டாக இருக்கும். அதனால் அது சாஃப்டாக ஊறுற வரைக்கும் ஊறட்டும். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், அஞ்சு பச்சை மிளகாய் மெல்லிஸ் மெல்லிசாக இருந்துச்சு, விதைகள்லாம் நீக்கலை, எலசான பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச்சு நீளம் இருக்க இஞ்சி தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி பொடியாக துருவியோ இல்லை கட் பண்ணியோ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா அஞ்சு பல்லு பூண்டை துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். தனி மிளகாய்த்தூள் தான் வீட்டில் இருக்குது அப்படின்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்க்கணும். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதற்கு பிறகு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள், இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேயே கை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ண வேணாம், காரமெல்லாம் கையில் ஒட்டிக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் இது போல் ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்த பொருட்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் நான் இன்றைக்கி கரம் மசாலா சேர்த்துருக்கேன். வீட்டில் சப்போஸ் கரம் மசாலா இல்லை அந்த சமயத்தில் அவசரத்துக்கு அப்படின்னா நம்ம அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லை உங்களுக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும்னா கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்து அதையும் இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி இலைகளுக்கு பதிலாக நீங்கள் கருவேப்பிலை இலைகள் கூட சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டுமே சேர்த்து கூட செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாமே வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கு சத்தாகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு இதில் நம்ம கோதுமை மாவு சேர்க்கிறோம். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அப்படிங்கிற அளவு இருக்கும் இல்லைங்களா, அதில் நான் கோதுமை மாவை அளந்து சேர்க்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு சேர்க்கிறேன். மாவோட அளவு கூட குறைய பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவு தான் சேர்க்கணுன்றது கிடையாது. உங்களுக்கு பருப்பு குறைவாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு கப்பு வரைக்கும் கூட நீங்கள் மாவை சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம குறைவான அளவு செய்கிறோன்ற பட்சத்தில் நான் சேர்த்த அளவை விட பருப்போட அளவு குறைச்சி கூட நீங்கள் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு தண்ணி இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இதை சப்பாத்தி மாவு போல் நல்லாவே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணியை மொத்தமாக முதலையே சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்கள யாராவது கொத்தமல்லி கருவேப்பிலையை எடுத்து வச்சுருவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பேஸ்ட்டாக செஞ்சு அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். மாவு இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்த பிறகு மேலே லைட்டாக எண்ணெய் தடவி இந்த மாவை ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். மாவு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சப்பாத்திக்காக இடும் பொழுது நல்லா சாஃப்டாக கிடைக்கும் சப்பாத்திகள். மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். அரை மணி நேரம் கழித்து நம்ம அழுத்தி பார்த்தா கையில் மாவு ஒட்டாத இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். மாவு நமக்கு பிசு பிசுப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நமக்கு எவ்வளவு பெரிய சப்பாத்திகள் வேணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி மாவு எடுத்து நீங்கள் உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. சப்பாத்தி திரட்டுறதுக்கு முன்னாடி உருண்டைகள் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா கடகடன்னு ஃபாஸ்ட்டாக நம்ம உருண்டைகளை வச்சு திரட்டி சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். நம்ம கோதுமை மாவு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கோதுமை மாவில் இந்த உருண்டைகளை இது போல் நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பூரி மனையில் வச்சு சப்பாத்தியாக நம்ம தேய்க்க போகிறோம். மாவு சேர்த்துக்கோங்க, எண்ணெய் சேர்க்க வேணாம். எண்ணெய் சேர்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு வரா மாதிரி இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிக அளவில் நம்ம சேர்க்குற மாதிரியும் ஆகிடும். அதனால நீங்கள் அதை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மாவு நிறைய சேர்த்துட்டு இதே போல் திரட்டிக்கோங்க. திரட்டும் பொழுது பாருங்கள் எந்த அளவு சூப்பராக நமக்கு இது சப்பாத்தியாக தேய்க்கிறதுக்கு வருது. மாவு சாஃப்டாக இருந்தால் தான் இது போல் நமக்கு தேய்க்கிறதுக்கு வரும். ரொம்ப மெல்லிசாவும் தேய்ச்சிட வேணாம். பாசிப்பருப்பு இருக்குன்றதுனால நம்ம பாசிப்பருப்போட மட்டம் வர வரைக்கும் நல்லா தேய்ச்சி எடுத்தாலே போதும். கரெக்டாக நமக்கு வட்டமாக ஷேப் வேணும்னு நினச்சா இது போல் ஒரு டிஃபன் பாக்ஸை வச்சு அழுத்தி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம வீட்டில் தான் செய்ய போகிறோம், எதுக்கு இதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே உருண்டைகளை திரட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் அன்ஷேப்டாக கிடைக்கும். நான் இன்றைக்கி எல்லாத்தையுமே கட் பண்ணி கரெக்டாக ஒரே ஷேப்பில் ஒரே சைஸில் வரதுக்காக கட் பண்ணி எடுத்திருக்கேன். திக்னஸ் வந்து ரொம்பவே முக்கியம். இந்த அளவு திக்னஸ் இருந்துச்சுன்னா போதும். ரொம்ப மெல்லிசாக திரட்டினாலும் நமக்கு சரியாக சுடுறதுக்கு வராது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். தட்டி எடுத்து வச்சுட்டா சீக்கிரம் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். மாவு இது மேலே இருக்கும். நம்ம விருப்பப்படி எண்ணெய், நெய், வெண்ணெய் எது வேணாலுமே போட்டு சுட்டுக்கலாம். ஒரு தோசைக்கல் நல்லாவே சூடேறி இருக்குது. நல்லா சூடேறின பிறகு மிதமான தீயில வச்சுட்டு அதில் நம்ம திரட்டி வச்சுருக்க சப்பாத்தியை சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு நெய்யோ இல்லை வெண்ணெயோ எண்ணெயோ விட்டுக்கலாம். ஓரளவு லைட்டாக சூடேறின பிறகு நான் வெண்ணெய் சேர்க்குறேன். வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நெய் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயே இல்லாமல் வறட்சியாக கூட இந்த சப்பாத்தியை நீங்கள் செஞ்சு எடுக்கலாங்க. நம்மளோட விருப்பம்தான். நமக்கு எப்படி சாப்பிட பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ஆனால் லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. மிதமான தீயில வச்சு கரெக்டாக ஒரு பக்கம் செவந்து வந்த பிறகு திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு இந்த சப்பாத்திகளை ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டு தோசை கரண்டியால் இது போல் நீங்கள் அழுத்தி விட்டிங்கன்னா மாவு உள்ள வரைக்கும் நல்லாவே வெந்து வரும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா கருத்து போக ஆரம்பிச்சிடும். அதனால் திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்த பிறகு சப்பாத்திகளை எடுத்து வச்சுக்கோங்க. சுவையான இந்த சப்பாத்தி வெறுமனவே சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு சுவையாக இருக்கும். ஏன்னா எல்லா மசாலாவுமே இதில் நம்ம சேர்த்துட்டோம். உங்களுக்கு இந்த ரைத்தா பிடிக்கலன்னா நீங்கள் சாதாரணமாக சப்பாத்திக்கு என்ன சைட் டிஷ்லாம் தொட்டு சாப்பிடுவீங்களோ அதை வச்சு இதில் சாப்பிட்லாம். எப்பொழுதும் ஒரே மாதிரியான சப்பாத்தியா அப்படின்னு கேட்குற குழந்தைங்களுக்கு இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு சமயம் செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த சப்பாத்திக்கு நெய் போட்டு சுட போகிறேன். யார் யாருக்கு எந்தெந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அதில் நம்ம சுட்டுக்கலாம். நெய்யோ வெண்ணெயோ போடும்பொழுது ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.